ஏற்கனவே தமிழ்நாடு கவர்னர் RN Ravi பண்ண சில வேலைகளால உச்சநீதிமன்றத்துல மிக முக்கியமான வழக்கு பெண்டிங்ல இருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய திரு BR கவாய் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்துட்டு போறதாக உறுதியா சொல்லிட்டார். இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா திரும்பவும் தமிழ்நாடு கவர்னர் தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். இனிமேலும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கே போயிடலாம் அப்படின்னு திரும்பவும் தமிழ்நாடு அரசு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. கடந்த 2021 இருந்து இதுவரைக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து எந்த கன்சர்னுமே இல்லாம ஆளுநர் ரவி அவர்கள் அரசாங்கத்தினுடைய எந்த டிமாண்டையும் பொருட்படுத்தாம எனக்கு அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 207 சப்செக்ஷன் 3ல அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக முடிவு கட்டுவதற்காக உச்ச நீதிமன்றத்திற்கு போக போகிறார்கள். ஏன், எதுக்காக RN Ravi அவர்கள் இந்த ஃபைல்ல கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு? இவர் இப்படி இந்த ஃபைல்ல கையெழுத்து போடுறதுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் 207 இருக்கக்கூடிய சப்செக்ஷன் 3 என்ன சொல்லுது, இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் அதிரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போக முயற்சி பண்ணுகிறார்கள்? அப்படி உச்சநீதிமன்றத்துக்கு போனால் ஆளுநர் ரவிக்கு என்ன நடக்கும்? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இனிமேலும் பொறுமையா இருக்க முடியாது, நேரடியா நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு திரும்பவும் போவோம், அப்பத்தான் கவர்னருக்கு இந்த விஷயம் எல்லாம் புரியும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏற்கனவே கவர்னருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பல பஞ்சாயத்துக்கள் இருக்கு. அந்த பஞ்சாயத்துல ஒரு பெரும்பாதிய நமக்கு சார்பாக, அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உச்சநீதிமன்றம் சில தீர்ப்புகளை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு பாஜக அரசாங்கம் பயந்து பின்வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மிக முக்கியமான விவாதமாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. அதுல குறிப்பா சொல்ல போனா இப்ப இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR கவாய் அவர்கள் அடுத்த மாசம், அதாவது நவம்பர்ல ரிட்டையர்ட் ஆக போறாரு. அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இது குறித்து சில முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த பஞ்சாயத்து பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் துவங்கின பஞ்சாயத்து. இதுக்கு அடிப்படையில காரணம் கவர்னர் தான். கடந்த 2021 திமுக அரசு ஜெயிச்சு வந்த உடனே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னா, சித்த மருத்துவத்திற்கு இன்னொரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறது அப்படிங்கிற முடிவு. வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம் சார்ந்த ஆய்வா இருக்கட்டும், இல்ல மருத்துவமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தமிழ்நாடு மாநில அரசாங்கமும் சில நிறுவனங்களை உருவாக்குவாங்க, கல்வி நிறுவனங்களை. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சில உருவாக்குவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆயுஷ் அப்படிங்கக்கூடிய அந்த மருத்துவ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு, சென்னையில இருக்கு. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சென்னை அரும்பாக்கத்துல ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாளையங்கோட்டையில இருக்கு, அது வந்து அரசு சித்த மருத்துவ கல்லூரி. அது இல்லாம பழனி முருகன் கோயில் சார்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய சித்த மருத்துவ கல்லூரி அதுவும் இருக்கு. இது இல்லாம தஞ்சை பல்கலைக்கழகத்துல ஒரு சித்த மருத்துவ கல்லூரி துறையே இருக்கு. ஸோ அப்ப இதெல்லாம் இருக்கு. ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான யூனிவர்சிட்டியை வந்து உருவாக்கிறணும் அப்படின்னு சொல்லி சென்னையில மாதவரம் பக்கம் 25 ஏக்கரா நிலம்லாம் ஒதுக்கி 2021லயே இதுக்கான டிராஃப்டை ரெடி பண்ணி கவர்னருக்கு அனுப்புறாங்க. யாரு? இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு. கவர்னர் கையெழுத்து போடலை. இது அப்ப இருந்து 2025 வரைக்கும் தொடர்ச்சியாக எப்பெல்லாம் சித்த மருத்துவ மசோதா கவர்னர் மாளிகைக்கு போகுதோ அப்பெல்லாம் அது திருப்பி அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. சரி, ஏன் சித்த மருத்துவத்தின் மீது இவங்களுக்கு இவ்வளவு பெரிய வன்மம் அப்படிங்கிறது தனி கதை. முதல்ல இந்த மசோதா அனுப்பும் போது கவர்னர் என்னவா ரியாக்ட் பண்ணாரு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். கவர்னர் 2 முறை திருப்பி அனுப்புறாரு. அதுக்கு பிறகும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற மாதிரி இயல், இசை, கவின் பல்கலைக்கழகம்லாம் இருக்கு பாத்தீங்களா. இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசாங்கத்தால் உருவாக்கப்படுது. இதனுடைய வேந்தராக, அதாவது துணைவேந்தராகவும் வேந்தராகவும் சீஃப் மினிஸ்டரும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த ஆட்களும் இருப்பாங்க. அதே பேட்டர்ன்ல தமிழ்நாடு அரசாங்கத்தால் கொண்டு வரப்படக்கூடிய இந்த சித்த மருத்துவ கல்லூரி இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வேந்தராக இருப்பாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா மருத்துவத்துறை அமைச்சராக யார் இருக்கிறாங்களோ அவங்க துணைவேந்தராக இருப்பாங்க. இதுதான் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய செட்டப். இதன் அடிப்படையில தான் பாத்தீங்க அப்படின்னா பல்கலைக்கழகத்துக்கான சட்டத்திட்டங்கள்லாம் வகுக்கப்பட்டு பினான்ஸ் பில்லாவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே 2021 கொண்டு வந்து அது இழுத்தடிக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டு மோசமா டீல் பண்ணி விட்டுட்டாங்க. இப்ப புதுசா ஃப்ரெஷ்ஷா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பினான்ஸ் பில்லா பாஸ் பண்றாங்க. இதை பினான்ஸ் பில்லா பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு பல்கலைக்கழகம் கட்டுவதற்கு பணம் ஒதுக்கி ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை உருவாக்குறது இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில பார்க்கும்போது இதை பினான்ஸ் பில்லா கொண்டு வரலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விடயம் பினான்ஸ் பில்லாக கவர்னருக்கு அனுப்பப்படும் போது கவர்னர் எந்த விதமான விமர்சனமுமே பண்ணாம கையெழுத்து போட்டு உடனே திருப்பி அனுப்பணும். பினான்ஸ் பில்லுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல அவ்வளவு பவர் இருக்கு, இது கவர்னருக்கும் தெரியும். ஸோ அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ் மக்களுக்காக தமிழர்களுடைய ஒரே மருத்துவ முறையான இந்த சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ராங்கான பல்கலைக்கழகத்தை உருவாக்க முயற்சி பண்ணி அதுக்கான சட்டத்திட்டங்களை உருவாக்கி இவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உருவாக்கணும்னு சொல்லி மொத்த மசோதாவையும் சட்டமன்றத்துல கொண்டு வந்து சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எல்லாத்தினுடைய ஒப்புதலின் அடிப்படையில ஒரு மசோதாவை கொண்டு வரணும், ஒரு சட்டமா மாத்தணும் அப்படிங்கிற முடிவுல இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம ஒரு சித்த மருத்துவத்தை கொண்டு வரணும்னு வச்சுங்களேன், ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வரணும் அப்படின்னம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஆயுஷ் மினிஸ்ட்ரி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆயுஷுக்கு கீழே சில அப்ரூவலை வாங்கணும். ஏன்னா மருத்துவத்துறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆயுஷனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆயுஷ் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 13 இன்ஸ்டிடியூட் அவங்க வச்சிருக்காங்க. அந்த 13 இன்ஸ்டிடியூட்ல 8 இன்ஸ்டிடியூட் முழுக்க முழுக்க ஆயுர்வேதத்துக்கு மட்டுமே வச்சிருக்காங்க. சித்தாவுக்கு ஒண்ணுதான் வச்சிருக்காங்க, யுனானிக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க, இது இல்லாம இன்னும் சில அமைப்புகளுக்கு வச்சிருக்காங்க. அப்ப அந்த 13 முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கிட்டத்தட்ட 8 இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே ஆயுர்வேதத்தை மையமாக வச்சதுதான். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நீங்க ஆயுஷ் மினிஸ்ட்ரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சித்த மருத்துவத்தை வளர்க்கறதுக்கு இன்னொரு பல்கலைக்கழகத்தையோ இன்னொரு ஆய்வு நிறுவனத்தையோ எந்த இன்ஸ்டிடியூட்டையுமே நீங்க உருவாக்க மாட்டீங்க. ஆனா நாங்க உருவாக்கணும்னு நினைக்கிறோம். தமிழ் மக்கள் அவர்களுடைய வரியால தமிழக அரசாங்கத்தால உருவாக்கப்படக்கூடிய இந்த சித்தா இன்ஸ்டிடியூட்டை அப்ரூவல் பண்றதுக்கு நாங்க உங்கள்கிட்ட வந்து நிக்கணும். ஏன்னா இந்த மருத்துவ படிப்பு அப்படிங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்தப்பட்டுருச்சு. ஏற்கனவே ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்தப்பட்டிருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னா மாநிலமும் மத்திய அரசாங்கம் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய சில சட்ட திருத்தங்கள். ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், மாநில அரசாங்கம் மட்டுமே முடிவெடுத்தா போதும். சென்ட்ரல் லிஸ்ட் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது யூனியன் லிஸ்ட்னு சொல்லுவாங்க, அதை வந்து யூனியன் கவர்மெண்ட் மட்டுமே முடிவெடுத்தா போதும். இப்ப இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது. இதனால சிக்கல் எங்க வருது அப்படின்னா, நாம ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கூட யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்திட்ட கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு, ஆயுஷ் மினிஸ்ட்ரியிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. சோ அப்ப இந்த பல்கலைக்கழகத்துக்குடைய வரைவு இருக்கு பாத்தீங்களா, இந்த பில் டிராஃப்ட் இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய ஒரு காப்பியை நாம யூனியன் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை கையெழுத்து போட வேண்டிய நபர், இதை சட்டமாக அப்ரூவல் பண்ண வேண்டிய நபர் கவர்னர் தான். சோ கவர்னருக்கும் ஒரு காப்பி அனுப்பப்படுது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பாக ஆர்டிகல் 207 சப்செக்ஷன் 3 கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, governor recommendation must be obtained. அதாவது கவர்னருடைய ரெக்கமெண்டேஷனையும் நம்ம இதுல வந்து பொருட்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாம வந்து கவர்னர்ட்டையும் கொடுக்குறோம். இங்க எங்க சிக்கல் வருது அப்படின்னா, கவர்னர் இது என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்ப சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை உருவாக்கக்கூடிய முழு வேலையும் தமிழ்நாடு அரசு தான் பண்ணுது. நிலத்திலிருந்து பணம், அங்க இருக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், கட்டடம் கட்டுறதா இருக்கட்டும், அங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்றதா இருக்கட்டும், என்னென்ன ஆய்வுக்கு தேவையான அனைத்து பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாடு பணம் தான் செலவு பண்ண போறாங்க. ஒன்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பட்ஜெட்ல ஒதுக்க போறது கிடையாது. தமிழ்நாடினுடைய அரசாங்கம் போடக்கூடிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடினுடைய மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை இருக்கு பாத்தீங்களா, அந்த துறையில் ஒதுக்கப்படக்கூடிய நிதியின் அடிப்படையில தான் இது எல்லாமே நடக்க போகுது. ஆனா இந்த சில சட்ட திருத்தங்களை மையமாக வச்சுட்டு கவர்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இந்த மசோதாவை நீங்க ஃப்ரேம் பண்ணும்போது இதனுடைய சான்சலர் யாரா இருப்பாங்க, வைஸ் சான்சலர் யாரா இருப்பாங்க அப்படிங்கிற முடிவை அவர் எடுக்கிற மாதிரி சில ரெக்கமெண்டேஷன்ஸ் அவர் முன்வைக்கிறாரு. அதாவது நான் கஷ்டப்பட்டு கட்டுவேனா எனக்கு சான்சலரா நீ இருப்பையா, இதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயமே. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உட்காந்துக்குமா. இப்பதான் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல இது சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி கிடையாது, யூஜிசி யூனிவர்சிட்டி எல்லாம் கிடையாது, நாங்க எங்க மாநிலத்துக்கு தேவையான சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை ஆயுஷ் மினிஸ்ட்ரியினுடைய அப்ரூவல கட்ட போறோம். இதுக்கு தலைவராக சான்சலராக முதலமைச்சர் தான் இருப்பாங்க. இதனுடைய துணைவேந்தராக சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாசு அவர்கள் தான் இருப்பாரு அப்படிங்கறத நம்மளுடைய ஒரே நிலைப்பாடு. ஆனா கவர்னர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நீங்க இந்த சட்ட திருத்தம் எல்லாம் மாத்தணும், இதெல்லாம் இப்படி ஃப்ரேம் பண்ணாதான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இதுல என்ன ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கவர்னர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களால் மட்டும்தான் சட்டமன்றத்துக்குள் ஒரு மசோதாவை கொண்டு வரும்போது அதுல என்னென்ன அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரலாங்கிற அதிகாரம் இருக்கு. என்னென்ன மாற்றங்களோ திருத்தங்களோ ரெக்கமெண்டேஷன்ஸோ எல்லாமே யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் இவங்க தான் முடிவெடுக்க முடியும். கவர்னர் முடிவெடுக்க முடியாது. இப்ப பார்லிமெண்ட்னு ஒண்ணு இருக்கு, எல்லா மாநிலத்தில் இருந்தும் எம்பிக்கள் தேர்வாகி பாராளுமன்றத்தில் போய் உட்கார்றாங்க. அவங்க தான் ஒரு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கான மசோதாவை விவாதிக்கிறாங்க. அது வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகும், பாராளுமன்ற கமிட்டிக்கு போகும், விவாதிக்கப்படும், ரெக்கமெண்டேஷன் கொடுக்கப்படும், மாற்றி அமைக்கப்படும். ஜனாதிபதி உட்கார்ந்துகிட்டு ரெக்கமெண்டேஷன் எழுதி நீங்க பாராளுமன்றத்தில் இது மாதிரி தான் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஜனாதிபதிக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க மசோதாவை அனுப்புனா கையெழுத்து போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை ஜனாதிபதி எடுக்கலாம். அதே தான் மாநிலத்துக்கும் பொருந்தும். நம்ம மாநிலத்துல ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் கொண்டு வரணும்னா அது எப்படி இருக்கணும் நிர்வாக ரீதியா அப்படிங்கிற முடிவை நம்ம சட்டமன்றம் தான் முடிவெடுக்க முடியும். அப்ப நம்ம சட்டமன்றத்தை தாண்டி கவர்னர் முடிவெடுக்க முடியாது. கவர்னர் ஒரு RSS காரர், அவர் ஆயுர்வேதத்துக்கு தான் சார்பா இருப்பாரு. அவர் ஆரியம் பார்ப்பனியம் சமஸ்கிருதத்துக்கு தான் ஆதரவா இருப்பாரு. அவருக்கு சித்தா மாதிரியான ஒரு யூனிக்கான ஒரு கல்ச்சர், தமிழ்நாட்டினுடைய புராதன மருத்துவ முறையை வளர்த்தெடுப்பதில் எப்படி அவருக்கு ஆர்வம் இருக்கும்? அவர் அங்க உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன், இதனுடைய நிர்வாக கட்டமைப்பை மாத்தணுங்கிறார். நாளைக்கு இந்த கவர்னர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு RSS காரரை வைஸ் சான்சலரா நியமிப்பாரு, எனக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த RSS காரர் என்ன சொல்லுவாரு, ஆயுர்வேதத்திலிருந்து அப்பா சித்தாவே வந்துச்சு, சித்தாவுக்கெல்லாம் தனி கலாச்சாரம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டையே உருவாக்குவாரு. அதுக்கான பேப்பரை உருவாக்குவாங்க, அதை ஒரு கருத்தா மாத்துவாங்க, அதை நம்ப வைப்பாங்க மாணவர்கள்ட்ட. இதுதான் நடக்கும். சோ அப்ப இந்திய கட்டமைப்பில் தனித்துவமாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய மொழியா இருக்கட்டும், கலாச்சாரமா இருக்கட்டும், இல்ல மருத்துவ முறைகளா இருக்கட்டும், இதை அங்கீகரிக்காம தொடர்ச்சியாக இழுத்தடிக்கக்கூடிய போக்கு இந்த பாஜக அரசு RSS சித்தாந்தம் கொண்ட மனநிலை கொண்ட கவர்னர்களுக்கு தொடர்ச்சியா இருக்கு. இதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கொண்டு வரக்கூடிய இந்த மசோதாவுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன், என்னுடைய ரெக்கமெண்டேஷனை நீங்க சட்டமன்றத்துல படிச்சு காமிச்சு அப்ரூவல் வாங்கி அதை இந்த புது மசோதாக்களை நீங்க சேர்த்தணும் அப்படின்னு எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் கவர்னர் உத்தரவு போடுறாரு? உங்களுக்கு எங்க அந்த அதிகாரம் இருக்கு? நீங்க எப்படி முதல்ல ஒரு மசோதாவுக்கு நீங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி நீங்க ஒரு மசோதாவை ஃப்ரேம் பண்றதுக்கு முன்னாடியே மாத்த முடியும்? ஃப்ரேம் பண்ணி சட்டமன்றத்தில் அப்ரூவல் ஆகி உங்க கைக்கு வரும்போது நீங்க கையெழுத்து போடாம இழுத்தடிக்கலாம், அதுக்கு வேணா உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அப்படியும் இனிமேல் இழுத்தடிக்க முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல தெளிவா சொல்லிருச்சு, 3 மாசத்துக்குள்ள நீங்க கையெழுத்து போடணும். உங்களுக்கு கையெழுத்து போட விருப்பம் இல்லையா, நீங்க திருப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க, ஏதாவது மாறுதல்களை நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். அப்போ சட்டமன்றம் தான் முடிவு பண்ணும், நீங்க சொல்றதெல்லாம் செய்ய முடியாது. திருப்பி சட்டமன்றம் எந்த மாறுதலுமே இல்லாம உங்களுக்கு கையெழுத்து போட அனுப்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்க அமைதியா கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பணும். இல்லையா நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பணும். ஜனாதிபதியும் 3 மாசத்துக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இது குறித்து உச்ச நீதிமன்றத்துல ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஒரு மசோதா கவர்னரிடம் வரும்போதோ ஜனாதிபதிக்கு வரும்போதோ 3 மாதத்துக்குள் நீங்க முடிவெடுக்கணும். அரசியலமைப்பு சட்டத்துல as soon as அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அப்படிங்கிறதுக்காக கையெழுத்து போடாம வருஷ கணக்கா இழுத்தடிக்க கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்கள்கிட்ட இதெல்லாம் நாங்க செய்யறோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு கவர்மெண்ட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனா நீங்க பாஜக அல்லாத கட்சி தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக கையெழுத்து போடாம இழுத்தடிச்சா இது ஜனநாயகத்துக்கே முரண்பாடு, மக்களாட்சிக்கே எதிரானது. சோ இப்ப இந்த வேலையை இவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க. இப்ப இந்த சித்தா மருத்துவ பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தமிழ்நாட்டுல சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் யூனிக்கா வரக்கூடாது, வந்தாலும் ஏன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் உறுதியா இருக்கு. நமக்கு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தா கூட, இல்ல தமிழ் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டை கொண்டு வந்தா கூட, முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் சமஸ்கிருதத்தை யாரெல்லாம் போற்றுறாங்களோ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் தான் இருக்கு, ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில கிட்டத்தட்ட 18 பல்கலைக்கழகம் இருக்கு, 260 சமஸ்கிருத கல்லூரி துறை இருக்கு. அது மட்டும் இல்லாம 26 ஆதர்ஸ் சன்ஸ்கிருத் மகாவித்யாலயா அப்படிங்கக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்கு, 63 சன்ஸ்கிருத் இன்ஸ்டிடியூட் இருக்கு, ராஷ்டிரிய சன்ஸ்கிருத் சந்தான் கீழே.
அப்ப சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு நீங்க இவ்வளவு இன்ஸ்டிடியூட் வச்சிருக்கீங்க. ஆயுர்வேதாவுக்கு எவ்வளவு இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காங்க? நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்டின் கட்டுப்பாட்டிலே கிட்டத்தட்ட 6 முக்கியமான ஆயுர்வேதா இன்ஸ்டிடியூட் இருக்கு. National institute under the ministry of AYUSH, national institute under the ministry of AYUSH அப்படின்னு அவங்களுடைய வெப்சைட்லயே இருக்கு. All India Institute of Ayurveda, National Institute for Ayurveda, Institute of Teaching and Research in Ayurveda அப்படின்னு பட்டியலே இருக்கு. இது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய நேரடியான பணப்பட்டுவாடாவின் அடிப்படையில, அதாவது அவங்களுடைய ஃபுல் ஃபண்டுல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 12 காலேஜ்கள் இயங்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஆயுர்வேதிக் காலேஜ்கள். இது வெறும் 12 கிடையாது, இந்தியா முழுக்க 240க்கு அதிகமான ஆயுர்வேத கல்லூரிகள் இருக்கு. கல்லூரிகள் இருக்கக்கூடிய இந்த துறைகள் ஆயுர்வேதம் குறித்து மிகப்பெரிய ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோடிக்கணக்கில் குவிச்சுக்கிட்டு இருக்காங்க பணத்தை. ஆனா நீங்க தமிழ் வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல தமிழருடைய தனித்துவமா இருக்கக்கூடிய சித்த மருத்துவ வளர்ச்சிக்கு எவ்வளவு பணம் ஒதுக்குறீங்க? ஒண்ணுமே இல்ல. ஆயுஷ் மினிஸ்ட்ரி கீழ இருக்கக்கூடிய முக்கியமான 13 இன்ஸ்டிடியூட், அதுல 8 இன்ஸ்டிடியூட் ஆயுர்வேதத்துக்கு மட்டுமே இருக்கு. ஏன் மத்ததெல்லாம் நீங்க ஆயுஷ் மினிஸ்ட்ரி கீழ வராதா? இந்தியா இவ்வளவு பெரிய தேசம், இவ்வளவு மருத்துவ முறைகள் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு, மொழி இருக்கு. ஏன் நீங்க சமஸ்கிருதத்துக்கும் ஆயுர்வேதத்துக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? மற்ற மொழி கலாச்சாரத்தை எல்லாம் ஏன் நீங்க வந்து புறந்தள்ளுறீங்க? இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாவே இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, கடந்த 10 வருஷத்துல கிட்டத்தட்ட 2500 கோடிக்கு மேல பணத்தை சமஸ்கிருத வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? 100 கோடி கூட கொடுக்கல தமிழுக்கு. வெறும் 74 கோடி 75 கோடி தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? நீங்க எவ்வளவு பணம் ஆயுர்வேதத்துக்கு ஒதுக்குறீங்க, எவ்வளவு பணம் சித்தாவுக்கு ஒதுக்குறீங்க, எத்தனை இன்ஸ்டிடியூட் ஆயுர்வேதாவுக்கு நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறீங்க, எத்தனை இன்ஸ்டிடியூட் நீங்க சித்தாவுக்கு உருவாக்குறீங்க? இதுல நீங்க இவ்வளவு பார்சியாலிட்டி காமிக்கும் போது தமிழர்களாகிய நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு மருத்துவ முறையை வளர்த்தெடுப்பதற்கான பல்கலைக்கழகத்தை உருவாக்க முயற்சி பண்ணும்போது கூட எங்களுக்கு ஏன் நீங்க இடையூறா இருக்கிறீங்க? அப்போ உங்களுடைய அரசியல் நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க RSS சித்தாந்தத்தை கொண்ட இது மாதிரியான நபர்கள் தமிழ்நாட்டினுடைய தனித்துவமான கலாச்சார பண்பாட்டை அழிப்பதற்காக தொடர்ச்சியா முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இப்ப வேற வழியே கிடையாது, திரும்ப உச்சநீதிமன்றத்துக்கு போனாதான் இவர் ஒரு வழிக்கு வருவாருங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஐயா இதாங்கய்யா சட்டம், இவர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, இவர் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாராம், அதை நான் சட்டமன்றத்துல படிச்சு காமிச்சு ஒப்புதல் வாங்கி மாத்தணுமா, இதெல்லாம் நடக்குமா ஐயா, இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துல கொடுத்துருக்காங்களா ஐயா அப்படின்னு போய் உச்சநீதிமன்றத்துல நின்னா உச்சநீதிமன்றம் தலையிலேயே ஒரு கொட்டு வைக்கும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தமிழ்நாடு அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாவை கம்முன்னு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாடு அரசாங்கம் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போக முயற்சி பண்றாங்க. அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தமிழர்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த சித்த மருத்துவ கட்டமைப்பையும் நாமளே உருவாக்கக்கூடிய தன்னிறைவா இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக தமிழர்களுக்கு வரும்.